பிரபஞ்ச உணர்வுகளாக திகழும் எனதருமை உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் Pagutthar. இந்த மனித வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது எதற்கும் எதற்கும் உள்ள போராட்டம். இந்த போராட்டத்துல எது ஜெயித்தால், எது வெற்றி பெற்றால் இந்த பிறவியின் நோக்கத்தை அடைய முடியும்? எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் நடக்கும் போராட்டமே இந்த மனித வாழ்க்கை பயணம். மிகவும் எளிதாக சொல்றேன் பாருங்க. தானாக தோன்றும் எண்ணங்களுக்கும் உங்களால் உருவாக்கப்படும் சிந்தனைகளுக்கும் இடையில் நடக்கும் போராட்டமே இந்த மனித வாழ்க்கை பயணமாக இன்று வரை இருந்து கொண்டு இருக்கிறது. இதுல யார் ஜெயிக்கிறா, யார் வெற்றி வாகை சூடுறான்னு பார்த்தா தானாக தோன்றும் எண்ணங்கள் தான் ஜெயிக்கிறாங்க. அதற்கு நீங்க கொடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, இது தோத்துறாங்க. அப்ப என்ன நடக்குது? நீங்க மனித பிறவியை எடுத்து எந்த நோக்கத்திற்காக இங்கு வந்தீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறல, முழுமை பெறலன்னு அர்த்தம். தானாக தோன்றுகின்ற எண்ணங்கள் இந்த பிரபஞ்ச கட்டமைப்புல உருவாகி இருக்கிற உச்சபட்ச அப்டேஷன், கிரியேஷன். இந்த உச்சபட்ச கிரியேஷன் என்ன பண்ணுது? நீங்க ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட விஷயங்களை சமன்படுத்துங்க அப்படிங்கிற அலைவரிசையில தான் அவங்க தானாக உருவாகிறாங்க. இந்த தானாக உருவாகிறவங்க யாருக்கிட்ட என்ன செய்ய சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, சுயம் அப்படிங்கிற உங்களுடைய உண்மைத்தன்மை கிட்ட தானாக உருவாகிற இந்த தோன்றல்கள் சொல்றாங்க. இதெல்லாம் பெண்டிங் இருக்கு, இதெல்லாம் ஏற்கனவே நீங்க பொறுப்பாளியா ஒத்துக்கொண்டிருக்கீங்க, பொறுப்புகளை ஒத்துக்கொண்டு இருக்கிறீங்க, அதனால இதை சமன்படுத்துங்க, பேலன்ஸ் பண்ணுங்க. அப்ப சமன்படுத்துதல், பேலன்ஸ் செய்தல் நடந்துருச்சுன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு சுதந்திரமா பயணிக்கலாம்னு சொல்லுவாங்க. சரி, உங்ககிட்ட அவங்க சொன்னதுக்கு நீங்க என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி பண்றீங்கிறதா சிந்தனைகள்னு நம்ம சொல்லுவோம். நீங்கிறத சுயம் தானாக உருவாகிற எண்ணத்தோட நோட்டிபிகேஷனை கேட்டுட்டு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவதற்காக தான் சிந்தனைகளையே உருவாக்குறாங்க. அப்ப எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் நடுவுல இடையில நடக்கிற இந்த போராட்டத்துல என்ன நடக்குதுன்னா, டில் டெத் வரைக்குமே இந்த பயணம் போயிட்டே இருக்குது, போயே சேர்ந்தது நடந்துகிட்டே இருக்குது. இப்ப இதுல பிறவியின் நோக்கம் நிறைவேறுமா அப்படின்னா இதுதான் சற்றே கேள்விக்கு. நிறைவேறல, நிறைவேற்றப்படாது. இந்த தானா தோன்ற எண்ணங்களுக்கு யார் response? You are your response. நீங்க அந்த தோன்றல்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண விதமா, பதிலளிக்கும் விதமா நீங்க செயல்படுறீங்களே, அதுக்கு யார் ரெஸ்பான்ஸ்? அதுக்கும் நீங்க தான் ரெஸ்பான்ஸ்.
அப்ப ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எதன் மேல நடக்குதுன்னா உங்களுடைய உண்மைத்தன்மை மேலதான் நடக்குது. நீங்க தான் ஒருத்தருக்கு பதில் சொல்றீங்க, நீங்க தான் ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க. இந்த கேட்டலும் பதில் சொல்லுதலும் எப்ப நீர்த்து போகுதோ, முதல் தோன்றல்கள் நீர்த்து போகும் பொழுதுதான் சுயம் ரெஸ்பான்ஸ் பண்ற அந்த சிந்தனைகள் அப்படிங்கிற விஷயம் ஏற்படாது, தோன்றாது. அப்ப தானா தோன்றுகின்ற எண்ணங்கள் இருக்குல்ல, அவங்க தான் மெயின் கிரைட்டீரியா, முக்கியமான ஒரு அங்கம், அம்சம். இது எதனால் ஏற்படுத்தப்பட்டதுன்னா உங்களுக்கு நன்மை செய்யும் விதமாக இந்த உலகத்தை நீங்கள், இந்த உலகத்துல பூமியில நீங்க, இந்த பிரபஞ்சத்துல நீங்க வாழும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே இருப்பதினால ஏதாச்சும் தொந்தரவு வரக்கூடாது என்பதற்காக வெளியிலிருந்து உள்ளே வந்த விஷயங்கள் உங்களால் கிரகிக்கப்பட்டு ஜீரணிக்கப்பட்டு மேலும் பயணத்திற்கு உதவி செய்யும் விதமாக வெளியிலிருந்து வந்த விஷயங்கள் உங்களை வழி நடத்தும் பொழுது நீங்க ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கே அறியாம ஏக்கத்திலையும் தாக்கத்திலையும் கடமையிலையும் பொறுப்பிலையும் ஆசைகளாலும் பாதுகாப்பின்மைகளாலும் சூழப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டுறீங்க. நீங்க யாரு என்னன்னு சுதாரிப்பதற்கு முன்பே நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகிறீங்க. இந்த இடம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். எனவே சுதாரித்து கொண்டு நீங்கள் உங்களை சந்திக்கும் முயற்சியில் தானாக தோன்றும் தோன்றல்களை குறைக்க எடுக்கும் முயற்சியே நீங்கள் பிறந்ததில் முழுமையான நோக்கத்தை அடைவீர்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.